அப்போ எந்த கொள்கையோடு ஒரு மனிதன் உடலை விட்டாரோ அதே கொள்கையோடு தான் அந்த ஆத்மாவானது பலம் பெற்று இருக்கும். அந்த ஆத்மா, நான் பல ஜீவ சமாதிகள்ல நான் தியானம் செய்திருக்கிறேன். இந்த கேப்டன் ஐயா அவர்களுடைய இந்த மகா சமாதியில பெற்ற அனுபவம் வேறு எங்கேயும் எனக்கு கிடைத்தது கிடையாது. ஏனென்றால் அளப்பரிய சக்தியாக நான் தியானம் செய்யக்கூடிய அன்பர்கள், இளைஞர்கள், பெரியவர்கள், சித்தர்கள் யார் வேணாலும் வந்து ஐயா அவர்களுடைய தலை மாட்டுல உட்கார்ந்து, தலைப்பகுதியில, கால் பகுதி இருக்கு, தலைப்பகுதி இருக்கு, தலைப்பகுதி கிட்ட பின்னாடி உட்கார்ந்து தவம் செய்து பாருங்க. நான் சொல்றதை விட அற்புதங்கள் உங்களுக்கு கிடைக்கும். எனக்கு உள்ளுணர்வாக சொல்ல அந்த உணர்ந்தது, அது கற்பனைன்னு கூட நீங்க வச்சுக்கலாம். என்னுடைய உடல், என்னுடைய ஆத்மா, என்னுடைய பெரிய பையன்கிட்ட விஜய பிரபாகரன்ட்ட இணையும் என்று நான் விஜய பிரபாகரன் கூட தான் இருக்கேன். அவங்க அம்மா, அந்த அம்மா பேரை நான் சொல்லக்கூடாது, தவறு அது. ஒருத்தவங்க பேரை வந்து சொல்றதுக்கு பர்மிஷன் இல்லாம சொல்லக்கூடாது. அந்த அம்மா இருக்கிறாங்க, அந்த அம்மாவுடைய உடல்ல இருந்து வழி நடத்துறாங்க. நடக்கிற ஸ்டைல், அவங்க பார்க்கிற பார்வை, அவருடைய கண்களில் நான் கேப்டன் ஐயா அவர்களை பார்த்தேன். அந்த அம்மாவுடைய, பிரேமலதா அம்மா அவர்களுடைய கண்களில் நான் கேப்டன் அவர்களை பார்த்தேன். அந்த அம்மா வந்தாங்க, நான் நேரடியாக கேட்டேன், அம்மா நான் ஒரு 10 நிமிஷம் தியானம் செய்துக்கலாமா அப்படின்னு கேட்ட உடனே அம்மா சொன்ன பதில் என்னது அப்படின்னா, நீங்க தியானம் செய்யுங்க, எவ்வளவு நேரம் தியானம் செய்ய முடியுமோ செய்யுங்க, தியானம் செய்து முடித்த பிறகு நீங்க இங்க வந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும். அந்த கொள்கையை சொல்லும் பொழுது சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ஒரு மாதிரியா சாமி வந்த மாதிரி ஆயிடுச்சு. என்னமோ கிறுகிறுன்னு சுத்துச்சு. எனக்கு விஜயகாந்த் குரல்ல பேச தெரியும், மிமிக்ரி பண்ண தெரியும். ஒரு மாதிரியா நான் வந்து ஒரு கத்துறேன், என்ன சொல்லி கத்துறேன் அம்மா கிட்ட, ஒரு கிறுகிறுன்னு ஒண்ணு என்னமோ மாதிரி ஆகுது. அவங்கள்ட்ட சொல்லும்போது, அவங்கள பார்க்கும்போது, அவங்க கண்களை பார்க்கும்போது எப்படி இருந்த ஒரு குடும்பம், எப்படி 2 குழந்தைகளுக்கு, தன்னுடைய 2 குழந்தைகளுக்கு கூட திருமணம் செய்து அவர்களுக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்காம ஊரு உலகன்னு வாழ்ந்த ஒரு மகான், ஒரு கொடை வல்லல நம்ம இதுக்கப்புறம் எங்க பார்க்க போறோம்? தனக்கு மிஞ்சிதானே தான தர்மம் சொல்லும் போது தனக்கு எதையுமே வச்சுக்காம தான தர்மத்தையே ஒரு கொள்கையா வச்சிருந்திருக்காருன்னா இப்படிப்பட்ட ஒரு கர்ணனை நம்ம எங்க போய் தேட போறோம்? உடனே ஒரு சாமி வந்த மாதிரி ஒரு கிரு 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 இப்ப கூட எனக்கு சுத்துது. நான் சொன்ன அந்த அம்மா கிட்ட, இங்க பாரு பிரேமா, ஓ நெத்தியில குங்குமம் இருக்க வேண்டும், நீ பூ பொட்ட எப்போதும் வச்சிருக்க வேண்டும், நான் இந்த இடத்துல தான் இருக்கிறேன், நம்ம பெரிய பையன்கிட்ட தான் இருக்கிறேன், உன் உடம்புலயும் இருக்கிறேன். நான் இந்த இடத்தை விட்டு வேற எங்கேயும் போக மாட்டேன், இந்த இடத்துல தான் இருப்பேன். என்னுடைய கொள்கையை என்னுடைய தொண்டர்கள் செய்வார்கள், என்னுடைய புதல்வர்கள் தொடர்ந்து செய்வார்கள். நீ ஒன்னும் கவலைப்படாத. நம்மளுடைய குடும்பத்தினுடைய நோக்கமே ஏழை எளியவர்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவிகளை செய்ய வேண்டும். இல்லாதவர்களுக்கு, பசி என்று வந்தவர்களுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு தான தர்மத்தை செய்ய வேண்டும், அன்னதானம் போட வேண்டும். இதை விட இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்பொழுது சிறப்பா நடைபெற வேண்டும். அன்பும் கருணையும் தான் தேமுதிகவுடைய கொள்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நான் அவங்க கிட்ட சொல்லி இருக்கிறேன். ஏன் சொல்றேன்னா, நான் சின்ன வயசுல இருந்து வளர்ந்து அந்த முதல் முதல்ல நான் பார்த்த எனக்கு விவரம் தெரிஞ்ச நடிகர் விஜயகாந்த் ஐயா அவர்கள் தான். பேரை சொல்றேன்னு தப்பா நினைக்க கூடாது. ஐயா அவர்கள் மேல எனக்கு அவ்வளோ அளவு கடந்த அன்பு இருக்கிறது, பாசம் இருக்கிறது. அதெல்லாம் விட தைரியம். இப்ப நான் மீடியா பார்த்து பேசுறேன். இப்ப நான் இன்னைக்கு ஒரு குருவா இருந்து லட்சக்கணக்கான பேருக்கு பாடம் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆன்மீக பேராசிரியரா இருக்கிறேன் அப்படின்னா, அதுக்கு பின்னாடி இருந்து முதல் முதலா நான் பார்த்து வளர்ந்து எனக்கு ரோல் மாடலா இருந்தவர் கேப்டன் ஐயா அவர்கள். அவர்களுடைய மகா சமாதியில நான் தியானம் பண்ணது என்னுடைய வாழ்க்கையில கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியமாக கருதுகிறேன். என்னுடைய குருநாதருக்கு நான் நன்றி செலுத்தும் விதமா இன்னைக்கு வந்து நான் தியானம் செய்த ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது, மகிழ்ச்சியா இருக்கு. பசியே இல்லை, ஏதோ ஒரு ஆத்மா, ஒரு ஆன்ம கலப்பு நடக்கிற மாதிரி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆன்ம அதாவது ஒரு சுதந்திரமா. இப்ப என் முகத்தை பார்த்தா தெரியும் உங்களுக்கு, எந்த டயர்டும் கிடையாது. மத்தியானத்துல இருந்து நான் சாப்பிடல, இப்ப சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு அன்னதானம் நடந்து கொண்டே இருக்கிறது. சாப்பிடணும்னு தோணல, பசிக்கல. பசிச்சாதானே சாப்பிடறதுக்கு, பசிக்கல. அங்க உட்கார்ந்து இருக்கும் போது அவ்வளவு ஆனந்தம், ஒரு சந்தோஷமா இருக்குது, மனசுக்கு நிறைவா இருக்குது. நான் பார்த்து பார்த்து தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் துணிச்சலையும் கற்றுக்கொண்ட ஒரு மாபெரும், என்னை பொறுத்த வரைக்கும் மகான், என்னை பொறுத்த வரைக்கும் அவர் மகான், எனக்கு குருநாதர். புரியுதுங்களா? நான் ஒரு குருநாதரா இருக்கிறேன், எனக்கு குருநாதர் புரட்சி கலைஞர் கேப்டன் ஐயா அவர்களுடைய மகா சமாதியில தியானம் செய்தது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்குது, மகிழ்ச்சியா இருக்குது. மேலும் இந்த இடம் மிகப்பெரிய தியான குடிலாக, யோகா கற்றுக் கொடுக்கக்கூடிய இடமாக, 4 பேருக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய இடமாக இது வரப்போகிறது என்பது என்னுடைய கற்பனையில ஒரு யூகத்துல எனக்கு தெரிகிறது.
இவருடைய புகழ், இவர் இங்க வரக்கூடிய லட்சக்கணக்கான மக்களை பார்க்கும் பொழுது இது ஒரு மிகப்பெரிய சித்தர் பீடமாகவே விளங்க போகிறது எதிர்காலத்துல. நீங்க வேணா பாருங்க, அந்த ரெண்டு பசங்களுக்கும் நான் தான் குருநாதர். அவங்களுக்கு 1000 குருநாதர் இருக்கலாம், ஆனா நான் தான் விஜய பிரபாகரனுக்கும் சண்முக பாண்டியன் தம்பிக்கும் ரெண்டு குழந்தைகளுக்கும் நான் குருநாதரா இருந்து சில ஆசீர்வாதங்களை நான் செய்யணும். இது காசி விஸ்வநாதருடைய உத்தரவு. என்னோட கனவுல தோன்றி எனக்கு அந்த உத்தரவு. அவருடைய இறுதி சமாதிக்கு, இறுதி ஊர்வலத்துக்கு நான் வரும்பொழுதும் எனக்கு முதல் நாள் காசி விஸ்வநாதர் வருகை, காசி விஸ்வநாதர் வருகைன்னு மூளைக்குள்ளார ஒரு தூங்கும்போது ஒரு கனவு மாதிரி வந்து, என் புள்ள அங்க எழுந்திருக்க முடியாம படுத்திருக்கிறான், நீ என்னடா தூங்குற அப்படின்னு சொல்லி சங்க எடுத்துட்டு போய் ஊதுரா அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரே சத்தமா காதுல தோன்றியது. அதை உடனே ஒரு என்ன இப்படி ஒரு நடந்துருச்சே, காலையில ஒரு 4 to 6 இருக்கும் அந்த மாதிரி நேரத்துல இந்த மாதிரி நடந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஏந்திரிச்சு முழிச்சு முழிச்சு பார்த்துட்டு சங்க எடுத்துட்டு உடனே கிளம்பி இந்த இதே ட்ரெஸ் போட்டுக்கிட்டு தலையில தகப்பாயை கட்டிக்கிட்டு நேரா வரேன். நான் கொஞ்சம் லேட்டா வரலாம், ஒரு 9-10 மணிக்கு வரலான்னு பார்த்தா இந்த கனவு வந்த உடனே உடனே கிளம்பி வந்துட்டேன். வந்து 8 கிலோமீட்டருக்கு அந்த ஊர்வலத்துல கலந்துக்கிட்டேன். கால்வெளி சுத்தமா இல்லை, கால்வெளி சுத்தமா இல்லை. இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படிங்கும்போது பிரபஞ்ச சக்தி என்ற ஒன்று இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கணும். பிரபஞ்ச சக்தி, பஞ்ச பௌதிக கூட்டு பிரபஞ்ச சக்தி இருக்கு. இறைவன் என்பவன் உடம்புக்குள்ள மனசாட்சியாக இருந்து கொண்டிருக்கிறான். மனம் அது செம்மையானால் மந்திரங்கள் ஜபிக்க தேவையில்லை. கொண்டு வந்த வினைகளை தொண்டு செய்தே தீர்த்து கொள்ளலாம் என்பதற்கு கேப்டன் ஐயா அவர்கள் வாழ்ந்து காட்டிய உதாரணம். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திரு வார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திரு உரு சிந்தித்தல் தானே. அத முழுமையாக அதற்கான விளக்கங்களை ஜீவ சமாதியில உட்கார்ந்து நான் தியானம் செய்யும் பொழுது நான் உணர்ந்தேன். என்றும் நன்றியுடன் வாருங்கள், கேப்டன் ஐயா அவர்களுடைய அருளை பெற்று செல்லுங்கள். இது ஒரு கோயிலாக விளங்கி கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய சித்தர் பீடமாக விளங்க போகிறது. யோகா கலைகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய, ஆரோக்கியத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த இடமாக இந்த இடம் விளங்க போகிறது என்பது என்னுடைய யூகத்திலே தெரிகிறது. நான் ஒரு சாதாரண அடியேன், சிவனடிய அடியார்களுக்கெல்லாம் அடியேன். தவறாக ஏதேனும் பேசியிருந்தால் மன்னிக்கவும். ரொம்ப நன்றி. உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.